ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, தேவன் போதிப்பார், தேவன் வழி காட்டுவார், தேவன் ஆலோசனை சொல்லுவார். விசுவாசிக்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் அவர் போதிக்கிறவராயிருக்கிறார், வழி காட்டுகிறவராயிருக்கிறார், ஆலோசனை சொல்கிறவராயிருக்கிறார். விசுவாசிங்கள். விசுவாசிக்கிறவர்கள் லைக் பண்ணுங்கள். வாங்கள், இப்பொழுது நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்போம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டாம் வசனம். இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களுக்கும் எனக்கும் அவர் நடக்க வேண்டிய வழியை காட்டுகிறார், போதிக்கிறார், ஆலோசனை சொல்லுகிறார். விசுவாசிக்கிறவர்கள் கமெண்ட் பாக்ஸில் ஆமேன் என்று கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். தேவன் நிச்சயமாகவே அவர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். தேவன் அழகாக சொல்கிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். நம்ம எந்த வழியில நடக்கணும், என்ன முடிவு எடுக்கணும் என்று நாம் தெரியாத தவிக்கும் போது தேவன் நமக்கு நடக்க வேண்டிய வழியை அவர் காட்டுகிறார். அவர் நம்மளுக்கு போதிக்கிறார், இதை செய், இதை செய்யாதே, இந்த வழியில போ அப்படின்னு நமக்கு தேவன் அவர் வழியை காட்டுகிற தெய்வமா இருக்கிறார். ஆலோசனை தருகிறார். நாம் அநேக காரியங்களில் நாம் தவித்து கொண்டிருக்கிறோம். என்ன முடிவு எடுக்கிறது தெரியாம தெரியவில்லை, நம்ம தவிக்கிறோம். அவர் ஆலோசனையும் தர வல்லவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் ஆமேன் என்று கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். தேவன் அழகாக சொல்கிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று தேவன் அருமையாக சொல்கிறார். இந்த வார்த்தையை நாம் இன்றைய தினத்தில் நம் வாயில் அறிக்கை செய்யும் போது தேவன் நமக்கு போதிக்கிறவராய் இருக்கிறார். நாம் நடக்க வேண்டிய வழியை அவர் காட்டுகிறார். இன்னும் தேவன் நமக்கு ஆலோசனை சொல்கிறார், இதை செய், இதை செய்யாதே. இப்பொழுது நாம் குழப்பத்தில் இருப்போம். நமக்கு இப்போ நம்ம வேலை ஸ்தலத்துக்கு போயிருப்போம்.
ஒரு இன்டர்வியூ போயிருப்போம், இரண்டு வேலைக்கு நம்ம இர இன்டர்வியூவில் பாஸ் ஆகிருப்போம். ஆனால் நம்ம முடிவெடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருப்போம், இந்த வேலைக்கு போகலாமா இல்லை இந்த வேலைக்கு போகலாமான்ட்டு. அவர் தேவன் நம்மளுக்கு ஆலோசனை தருகிறார், அவர் போதிக்கிறார், இந்த இந்த இதை போதிக்கிறார், அவர் ஆலோசனை தருகிறார். நாம் நடக்க வேண்டிய வழியை அவர் நமக்கு காட்டுகிறவராக இருக்கிறார். விசுவாசிங்கள், விசுவாசிக்கிறவர்கள் லைக் பண்ணுங்கள். தேவனுக்கென்று எதை செய்தாலும் தேவனுக்கென்று செய்யுங்கள். நாம் அதிகாலையில் தேவனுடைய வார்த்தையை அறிக்கை செய்யும்போது அது நம் வாழ்க்கையில் அப்படியே செய்யும். தேவன் தேவன் என்ன சொல்கிறார்? நான் உனக்கு போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். விசுவாசிங்கள். தேவன் நிச்சயமாகவே அவர் போதிக்கிறார். நம் வாழ்க்கையில் அனுதினமும் அவர் அதிகாலையில் எந்நேரமும் தேவன் போதித்து கொண்டே இருக்கிறார். நாம் விசுவாசித்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் உங்களுக்கும் எனக்கும் அவர் போதிக்கிறார். அவர் நம் நமக்கு வழி காட்டுகிறவராக இருக்கிறார். தேவன் காட்டுகிற வழியில் நாம் செல்லும் போது நாம் நிச்சயமாகவே ஆசீர்வாதமாக இருப்போம். விசுவாசிங்கள். விசுவாசிக்கிறவர்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள், ஆல் என்ற பட்டனை செலெக்ஷன் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு உடனுக்குடன் தேவனுடைய வார்த்தை என் மூலியமாக நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் விசுவாசமாய் நீங்களும் நானும் தேவனை அதிகாலையில் நாம் தேடும்போது நிச்சயமாகவே அவர் உங்களுக்கும் எனக்கும் போதிக்கிறவராய் இருக்கிறார், வழி காட்டுகிறவராய் இருக்கிறார், ஆலோசனை சொல்கிறவராய் இருக்கிறார். நாம் ஆலோசனை வந்து மனிதரிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மனிதன் கொடுக்கிற ஆலோசனைகள் எல்லாமே தோல்விதான் வரும். இந்த அதிகாலையில் தேவன் உங்களுக்கும் எனக்கும் அவர் ஆலோசனை சொல்கிற தேவனாய் இருக்கிறார். மனிதனை நோக்கி நீங்க ஆலோசனைக்கு சென்றீங்கன்னா அது நிச்சயமாகவே தோல்வியாக தான் இருக்கும். மனிதனுடைய ஆலோசனை வேஸ்ட்டு. நாம் தேவ சமூகத்தில் அனுதினமும் இந்த காலையில் இருக்கும் அவர் சமூகத்தில் நாம் அவரை துதிக்கும் போது நிச்சயமாகவே அவர் தருகிற ஆலோசனை வெற்றியா இருக்கும். அவர் போதிக்கிற வார்த்தைகள் வெற்றியா இருக்கும். அவர் நமக்கு நடக்க வேண்டிய வழியை அவர் காட்டுகிறார். தேவன் நமக்கு நடக்க வழியை காட்டும்போது அவர் காட்டும் வழியில் நாம் சென்றால் நிச்சயமாகவே ஆசீர்வாதமாக இருப்போம். விசுவாசிக்கிறவர்கள் லைக் பண்ணுங்கள். தேவன் இன்றைக்கு உங்களையும் என்னையும் அவர் போதிக்கிற வழியில் நாம் நடப்போம். நிச்சயமாகவே தேவன் நம்மளை அவர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பாருங்க. அவர் நமக்கு காட்டும் வழியில் நாம் செல்வோம். அவர் நமக்கு ஆலோசனை தருகிறார். வேலை செய், இல்லை தொழில் பண்ணு, இப்படி என்று பல குழப்பத்தில் இருப்போம். நாம் அநேகர் மனிதனை நோக்கி ஆலோசனை கேட்டு கொண்டிருக்கிறோம். மனிதருடைய ஆலோசனைகள் வேஸ்ட்டு. தேவ சமூகத்தில் நாம் அனுதினமும் இருந்து நாம் என்ன நடக்கணும், நம்ம தொழில் பண்ணலாமா, இல்லை வேலைக்கு செல்லலாமா, வேலைக்கு சென்றால் வாழ்க்கையில் முன்னேற முடியுமா எப்படி என்று நாம் தேவனிடத்தில் கேட்கணும். கேட்டால் தேவன் அவர் கையினால் அவர் வாய்க்க செய்வார். விசுவாசிங்கள். விசுவாசிக்கிறவர்கள் எல்லாம் கூடும். தேவன் நிச்சயமாகவே நாம் இப்பொழுது ஆலோசனை இல்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தேவன் இப்பொழுதே ஆலோசனை தருவாராக.
அவர் நாம் நடக்க வேண்டிய வழியை அவர் போதிக்கிறார். அவர் நாம் செல்கிற வழியை அவர் காட்டுகிறார். இப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் நிச்சயமாகவே உங்களுக்கும் எனக்கும் அவர் காட்டுகிற போதிக்கிற வழியில் நாம் செல்வோம். நிச்சயமாகவே நாம் ஆசீர்வாதமாக இருப்போம். நீங்கள் விசுவாசித்தால் லைக் பண்ணுங்கள். தேவன் உங்களுக்கும் எனக்கும் அவர் போதிக்கிறவராக இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அவர் வழி காட்டுகிறவராக இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அவர் ஆலோசனை சொல்கிற தேவனாய் இருக்கிறார். விசுவாசிங்கள். அப்பொழுது தேவனுடைய வழியில் நாம் செல்வோம். தேவனுடைய வழியை செல்லும் போது நிச்சயமாகவே நாம் ஆசீர்வாதமாக இருப்போம். தேவன் காட்டும் வழியில் நீங்களும் நானும் செல்லும் போது எல்லா விதத்திலும் நாம் ஆசீர்வாதமாக இருப்போம். தேவன் நமக்கு ஆலோசனை தரும்போது தேவன் தரும் ஆலோசனை நாம் செயல்பட்டால் மிகவும் ஆசீர்வாதமாக இருப்போம். நீங்களும் நானும் தேவன் காட்டும் ஆலோசனையில் நாம் இப்பொழுது நாம் செல்வோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தேவனுக்கென்று எதனாலும் செய்யுங்கள். நிச்சயமாகவே உங்களை அவர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். நாம் வாயில் அறிக்கை செய்யணும். இன்றைய தினம் நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டியது, தேவன் உங்களுக்கு உங்களுக்கும் எனக்கும் அவர் போதிக்கிறவராக இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அவர் வழி காட்டுகிறவராக இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அவர் ஆலோசனை சொல்கிறவராக இருக்கிறார். நீங்கள் எந்த மனிதரிடமோ எந்த மாய வித்தைக்காரரிடமோ நீங்கள் செல்ல வேண்டியதில்லை. தேவ சமூகத்தில் நீங்கள் இருங்கள். இந்த வார்த்தையை நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டாம் வசனத்தை நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். தேவன் உங்களுக்கும் ஒரு ஒரு உங்களுக்கும் ஒரு உணர்த்துவார். அவர் அதை உங்களுக்கு என்ன உணர்த்துகிறாரோ அதை நீங்கள் விசுவாசத்துடன் அறிக்கை செய்யுங்கள். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டாம் வசனம். அவர் போதிக்கிறவராக இருக்கார். நீங்க நடக்க வேண்டிய வழி அவர் காட்டுகிறார். ஆஹ் அப்புறம் ஆலோசனை சொல்கிறார். நாம் இப்போ ஆலோசனை வந்து மனிதரிடம் கேட்டு கேட்டு அநேக காரியங்களில் நாம் தோல்வியற்று கொண்டிருக்கிறோம். விசுவாசிக்கிறவர்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள், பக்கத்தில் உள்ள பெல்லை பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நான் எதுக்கு கேட்கிறேன் என்றால், தேவ சமூகத்தில் நாம் அனுதினமும் அனைவரும் இணைந்து ஜெபிக்கும் போது நம்முடைய சிறையிருப்புகள் நீங்கும். தேவன் யோபு தன் சிநேகிதனுக்காக, அதாவது நண்பனுக்காக ஜெபிக்கும் போது அவருடைய சிறையிருப்புகள் நீங்கிவிட்டது என்று நாம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அதன்படி நீங்களும் நானும் நாம் அனைவரும் இந்த அதிகாலையில் இந்த ஆன்லைனில் இணைந்து ஜெபிக்கும் போது கேட்கும் போது உங்களுடைய சிறையிருப்புகள் என்னுடைய சிறையிருப்புகள் அது நீங்குவதாக என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவனை நீங்க நம்புங்கள். அவர் போதிக்கிற வழியில் நாம் செல்வோம். அவர் காட்டுகிற வழியில் நாம் பயணிப்போம். நிச்சயமாகவே அவர் சொல்கிற ஆலோசனை நாம் செல்வோம். அப்பொழுது ஆசீர்வாதமாக இருப்போம்.
இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசித்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆல் என்ற பட்டனை செலக்ட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் செய்த ஒவ்வொரு காரியத்திற்கும் தேவன் பதிலளிப்பார். விசுவாசிக்கிறேன். எனக்கும் அவர் ஆசீர்வாதத்தை தருவார், உங்களுக்கும் ஆசீர்வாதத்தை தருவார். விசுவாசிங்கள், விசுவாசிக்கிறவர்கள் எல்லாம் கூடும். இன்றைக்கான வார்த்தையை பொறுமையாக நிதானமாக கேட்ட உங்களை தேவன் தாமே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்கள் எல்லையை பெருகவே பெருக செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். Thank you friends, God bless you. Thank you, thank you.